ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல ஒரு சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா 3 piece set of kurtis, ரொம்பவே சூப்பர்வான அஃபோர்டபுள் பிரைஸ். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துட்டீங்கனாலே நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் ஓபன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு ஷாப் டைமிங் ஆகட்டும், சேலரி டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிடுறோம். நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல கதிர் பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல லொக்கேட்டா இருக்கு. ஆரிய பவனுக்கு பக்கத்துல, உப்பு கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்துல. ஸோ லொகேஷன் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. லொகேஷன் ஷேர் பண்ணிட்டு சீக்கிரமா வாங்க வீடியோக்குள்ள இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா விசித்ரா சில்க்ல நல்லா ஃபிளேர் வர சூப்பர்பான கலெக்ஷன் வித் லைனிங்கோட. ஸோ இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா ஹக்கோபா மெட்டீரியல்ல நல்லா கிராண்டான ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைனிங்கோட நல்ல ஃபிளேருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபிளேருமே கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபிளேரு. பேக் சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேம் பிளெயின் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே எலிகண்டான டிசைன். ஹேண்ட்லயுமே பாத்தீங்கன்னா ஹக்கோபா மெட்டீரியல், செம்ம ஸ்டைலிஷான டிசைன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற சேம் கலர்லயுமே அவைலபிளா இருக்கு. செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன். ஸோ இந்த குர்த்தியோட ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 850 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா எஸ், எம் இந்த ரெண்டு சைசஸ்ல அவைலபிளா இருக்கு. ஆஃபர் பீசஸ் இதெல்லாமே. வித் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 மீட்டர்ல இந்த double side shawl with pant. So palazzo பேண்ட்லயுமே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 699 ருபீஸ் மட்டும் தான். வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. சந்தேரி மெட்டீரியல், கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ்ல ஸ்மால் சைஸ் கேட்டவங்க தாராளமா நீங்க இந்த குர்த்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பீசஸ் எடுத்துட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீசஸ் மீன்ஸ் 699ல ரெண்டு. So 699 into two dresses நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டா ஃப்ரீ ஷிப்பிங்லேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ், எம் சைஸ்ல இருக்கிறவங்க தாராளமா நீங்க இந்த குர்த்தி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பேண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பர்பா இருக்கும். கிராண்டான ஃபங்க்ஷன் வியர் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அதுவும் இந்த பிரைஸ் பாயிண்ட்ல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஜஸ்ட் இதோட ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டும். இந்த மாதிரி 3D பிரிண்ட்ல பேண்ட் வித் ஷால் கலெக்ஷன், செம்ம சூப்பர்பான ட்ரெஸ். எஸ், எம் சைஸ்ல இருக்கிறவங்க தாராளமா அந்த குர்த்தி வியர் பண்ணிக்கலாம். என்னோட சைஸ் பாத்தீங்கன்னா எஸ் சைஸ் தான். நான் வியர் பண்ணி இருக்கிறது பாத்தீங்கன்னா எஸ் சைஸ் தான். ஸோ நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி நீங்க சைசஸ் வியர் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 699. இந்த மாதிரி பேண்ட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 300, 400க்கு சேல் பண்றாங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா செட்டே ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி த்ரெட் பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். அதே கலர்ல உங்களுக்கு ஷால் வித் பாத்தீங்கன்னா பேண்ட் ஒரு காஃபி பிரவுன் கலர் காம்பினேஷன், ரொம்ப எலிகண்டா இருக்கும் ஒவ்வொரு பேட்டர்னுமே.
இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு just 699 price point. So பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ் சைஸில் தான் பார்க்குறீங்க. ஸோ எஸ் எம் ரெண்டு சைஸில் அவைலபிளாக இருக்கு. ஜஸ்ட் 699. இந்த மாதிரி கிராண்டான ட்ரெஸ் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஆஃபீஸ் காலேஜ்க்கெல்லாம் வியர் பண்ணுற மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ரொம்பவே கிராண்டான யூனிக்கான கலர் காம்பினேஷன்ஸ் அண்ட் டிசைன்ஸ். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷான ட்ரெஸ்ஸஸ். ஜஸ்ட் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 ருபீஸ் மட்டும்தான். ரொம்பவே கிராண்டான ட்ரெஸ், பட்டு பார்டர்ல கொடுத்துருக்கோம். எல்லாமே ஜஸ்ட் 699 price point. இதெல்லாமே பாருங்க, ஃபுல்லாவே மிரர் ஒர்க்ல அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு பேண்ட்டுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சிகரெட் பேண்ட்ல கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்டைலிஷான டிசைன்ஸ். இது எல்லாமே ஜஸ்ட் 699ங்கிற ஆஃபர் ப்ரைஸ்ல அவைலபிளா இருக்கு. ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம எல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ ட்ரெஸ்ஸஸ் தான் ஃப்ரீ ஷிப்பிங் சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு ஆஃபர் பாத்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே ஃப்ரீ ஷிப்பிங்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்பான டிசைன். ஜஸ்ட் இதோட ரேட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும். ஸோ ஜஸ்ட் 699க்கு செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன்ல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாருங்க, ரொம்பவே சூப்பர்பான டிசைன். ஜஸ்ட் 699 தான். ஸோ இந்த வீடியோல நீங்க எந்த குர்த்திஸ் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலும் வெறும் 699 ரூபாய் மட்டும் தாங்க. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒயின் கலர் காம்பினேஷன்ஸ்மே அவைலபிளா இருக்கு. எஸ் எம் ரெண்டு சைஸஸ் மட்டும் தாங்க இதுல அவைலபிளா இருக்கு. சைஸஸ் மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. எஸ் வேணுமா எம் வேணுமான்னு சைஸஸ் பாத்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 699ங்கிற ஆஃபர் ப்ரைஸ்ல இவ்வளோ கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. எஸ் எம் ரெண்டு சைஸஸ், பேண்ட் வித் உங்களுக்கு இந்த மாதிரி ஷால், ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 699ங்கிற ஆஃபர் ப்ரைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. வித் லைனிங்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸுங்கிறனால சீக்கிரமாவே முடிஞ்சிரும். அதனால டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ரேர் கலர் காம்பினேஷன்ஸ் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரண்ட் கலர்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்கு. இது கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட்.